கண்டிப்பாக ஃபேமிலியோட போய் பார்ப்போம். விடாமுயற்சி படம், அஜித் படம்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எல்லாருமே விரும்பி நாங்கள் ஃபேமிலியோட போய் பார்ப்போம்.
உங்களுக்கு அஜித்திட்ட பிடிச்ச படம்?
பயங்கர எதிர்பார்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக அஜித்துக்கு அமையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக.
அரசியலுக்கு வராமல் இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவே தொழிலான நீடிட்டும்.
அந்த படம் வந்துச்சுன்னா ஒரு தம்சம் கட்டுறது ஐடியா. தம்சம் கட்டுறது தான். ஃப்ளெக்ஸு ஆடுதுலேயே ஃப்ளெக்ஸு தேட்டர் வாசலில் வைக்கிறது இல்லை, ஆடுதுலேயே வைக்கிறதா பிளான்.
தேட்டரை தான் போய் பார்ப்பேன், வேறு எங்கேயும் வாங்க மாட்டேன். அவர் படத்தை கண்டிப்பாக பார்க்க விட மாட்டேன். அவர் வந்து எந்த அவர் படத்தை நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். எந்த ஹெட்டப் இல்லாமல் நடிப்பார் அவர், நேச்சுரல் நடிப்பார், ரொம்ப பிடிக்கும் அவர். மேக்கப் எல்லாம் நடிப்பார்ல, அதில் ஒரு பிடிக்கும் அவர் எனக்கு.
ஆர்வமாக இருப்போம் அவர் மேலே. என்ன ஆமாம், அவருடைய கேரக்டரும் நல்ல கேரக்டரு. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் என்னவோ படமோ படம் நடிக்கிறதோ இதோ அவங்க வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
இப்போ அஜித் படம் ரிலீஸ் ஆகுது விடாமுயற்சி, நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட்டிங் இருக்கீங்க?
கண்டிப்பாக ஃபேமிலியோட போய் பார்ப்போம். விடாமுயற்சி படம், அஜித் படம்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எல்லாருமே விரும்பி நாங்கள் ஃபேமிலியோட போய் பார்ப்போம்.
உங்களுக்கு அஜித்திட்ட பிடிச்ச படம் என்ன படம்?
அந்த அந்த
உங்களுக்கு பிடிச்ச படம் ஏதாவது ஒரு படம் சொல்லுங்க.
டக்குன்னு வர மாட்டேங்குது. மங்காத்தா, மங்காத்தா பிடிக்கும்.
மங்காத்தா பிடிக்கும். அஜித் படம் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ, பிடிக்கும்.
தேட்டரில் பார்ப்பீங்களா?
ஆ, சாலினியா அஜித் நடிச்சிருக்காங்களே, அது என்ன படம்? அமர்க்களம். அமர்க்களம் ரொம்ப பிடிக்கும்.
அமர்க்களம் ரொம்ப பிடிக்கும். வந்தால் தேட்டரில் கண்டிப்பாக போய் பார்ப்பீங்க?
பார்ப்போம், ஃபேமிலியோட பார்ப்போம்.
சரி தம்பி, அஜித் படம் ரிலீஸ் ஆகுது விடாமுயற்சி, எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
நான் எந்த மாதிரி எதிர்பார்க்கறது?
அஜித்தில் பிடிச்சது என்ன உங்களுக்கு? அஜித்தில் பிடிச்சது?
பைக் ஓட்டுவார்.
பைக் ரேஸா? அந்த தேட்டரில் பார்ப்பீங்களா?
ஆ, பார்ப்பேன்.
இப்போ அஜித் படம் விடாமுயற்சி வருது, தேட்டரில் போய் பார்ப்பீங்களா?
ஆ, பார்க்குவா.
எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க?
ரொம்ப ஸ்லோவாக அதிகமாக வெயிட் பண்ணுறேன்.
அதிகமாக வெயிட் பண்றீங்க. சரி, அஜித் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன படம்?
விஸ்வாசம். விஸ்வாசம்.
விஸ்வாசம். ஏன், எதனால விஸ்வாசம் பிடிக்கும்?
அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம். அவங்க அப்பா பொண்ணு மாதிரி இருக்காங்களே, அதனால பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். சரி, வந்தால் தேட்டரில் போய் மறக்காம பார்ப்பீங்களா?
ஆ, பார்க்குவேன்.
சரி அப்பா, உங்களுக்கு அஜித் படம்னா ரொம்ப பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்.
என்ன படத்துக்கு போறீங்க இப்போ? விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆக போகுது, அந்த ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் டே போய் பார்ப்பீங்களா?
ஆ, போய் பார்ப்போம்.
யார் அழைச்சிட்டு போவா உங்களை?
எங்க அப்பா. எங்க அப்பா.
அப்பாவா? அஜித் படம் ஃபர்ஸ்ட் நாள் போய் பார்ப்பீங்களா?
ஆ, போய் பார்ப்போம்.
உங்களுக்கு அஜித் சார் படத்துல பிடிச்ச படம் என்ன படம்?
விஸ்வாசம்.
ரொம்ப பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்.
சரி, ரைட்டு, ஓகே.
இப்போ அஜித் படம் ரிலீஸ் ஆகுது.
அஜித் படம் சரி.
ரிலீஸ் ஆகுது. விடாமுயற்சி.
சரி.
நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க?
இந்த அளவுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்கும். அஜித் படம் எனக்கு பிடிக்கும். அவர் முதல் படம் அமராஜ படத்துலேயே இருந்து அவர் ரசிக்கிறேன் நான்.
ரசிகன்.
நல்லா பார்ப்பேன். அஜித் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அல்டிமேட் ஸ்டார் அவர். நல்ல நடிகர். எந்த ஒரு பழக்கம் கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு நல்ல டைப்பு.
அஜித் படத்துல உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன படம்?
வாலி. வாலி.
வாலி.
வாலி எஸ்.ஏ. சூர்யா டேரக்டரில் வந்து வாலி படத்தில் வந்து அஜித் செம்மையாக நடிச்சிருப்பார்.
ரஜினி சேம்ல நடிச்சிருப்பாரு.
செம்மையாக நடிச்சிருப்பார். அவர் ரொம்ப எனக்கு பிடிச்ச படம். நான் 8 டி பார்த்துருக்கேன் படத்தை. 8 டி பார்த்துருக்கேன்.
இப்போ தீபாவளிக்கு ரிலீஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க.
விடாமுயற்சி தானே?
விடாமுயற்சி.
அடுத்த குட் தேட்டரை தான் போய் பார்ப்பேன்.
அந்த தேட்டரில் போய் பார்ப்பீங்களா?
வேறு எங்கேயும் வாங்க மாட்டேன். அவர் படத்தை கண்டிப்பாக பார்க்க விட மாட்டேன். அவர் வந்து எந்த அவர் படத்தை நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். எந்த கெட்டப் இல்லாமல் நடிப்பார் அவர். நேச்சுரல் நடிப்பார். ரொம்ப பிடிக்கும் அவர். மேக்கப் எல்லாம் நடிப்பார்ல, அதில் ஒரு பிடிக்கும் அவர் எனக்கு.
உங்களுக்கு பிடிக்கும் அவரு.
ஆமாம்.
நீங்க அஜித் தீவிர ரசிகரா?
தீவிர ரசிகர் இல்லை. ஏன்னா நான் முந்தி வந்து ரஜினி ரசிகர். நான் ரஜினி ரசிகர் வந்து ரஜினியை உயிரை இது பண்ணி நெருப்பாக சுட்டுருக்கேன் பாருங்க ரஜினி பாட்சா படத்துக்காக. இப்போ அஜித் ரொம்ப பிடிக்கும்.
அஜித் ரொம்ப பிடிக்கும். சரி சார், ஓகே.
அடுத்து குட் பை அட்லி வருது. அது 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 நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இதோட செம்மையாக இருக்கும் அது.
இதோட செம்மையா இருக்கும். இந்த தேட்டரில் பார்ப்பீங்க?
தேட்டர் தான் பார்ப்போம்.
சரி, ரைட்டு. வெயிட் பண்றீங்க?
வெயிட் பண்ணுறோம். விடாமுயற்சி வெயிட் பண்ணிருக்கோம்.
நம்ம அஜித் படம் விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுது. எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க?
சூப்பராக எதிர்பார்க்குறோங்க நாங்கள். ஏன்னா எங்களுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் ஒரு வந்து ஒரு டீசெண்டான ஆள். அவர் எதுவுமே வந்து அவர் வந்து ஒரு இது இல்லாமல் அவருடைய தன்மையை வந்து அவர் நடந்துக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் வந்து எனக்கு ஆர்வமாக இருப்போம் அவர் மேலே. என்ன ஆமாம், அவருடைய கேரக்டரும் நல்ல கேரக்டரு. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் என்னவோ படமோ படம் நடிக்கிறதோ இதோ அவங்க வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதோட அது எதுவுமே இந்த அரசியல் எதுவுமே அந்த காலத்துலேயும் வரல அவர். அதனால அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். லைக் பண்ணுவோம் அவரை.
வந்தால் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் நாள் பார்ப்பீங்க?
கண்டிப்பாக பார்ப்போம், கண்டிப்பாக பார்ப்போம்.
அஜித் படம்.
ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஆர்வமாக நாங்கள் இருக்கோம் அவர். ஏன்னா அவருடைய கேரக்டரில் நடிகையிலே வந்து அவர் வந்து ஒரு திண்டுக்கலான நடிகை.
ஓகே, அந்த தேட்டரில் பாருங்க.
கண்டிப்பாக பார்ப்போம்.
சரி, ரைட்டு.
ரைட்டு, அதெல்லாம் ஆர்வமாக இருப்போம். அந்த பையன் ஒன்று.
நான் அவர் ஃபேன் தான். நான் அவர் படம் மைனாக போய் பார்ப்பேன் இறங்கணும்னா.
ஏன்னா தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அஜித்தை. அவர் ரசிகரே தேவையில்லாம நாங்கள் அவர் தான், என் மேலே தான் நம்பிக்கையாக இருக்கோம்.
ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாங்கிறாங்க.
ரசிகர் மன்றம் கழிச்சா கழிச்சிட்டு போட்டோம். ஆனால் நம்ம நாங்கள் ஃபேன் தான் நாங்கள்.
நீங்கள் அஜித் ஃபேன் தான்?
அஜித் ஃபேன் தான்.
ஃபர்ஸ்ட் நாள் அஜித் படத்துக்கு.
ஃபஸ்ட் நாளே போய்டும். அஜித் படத்துக்கு.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் டிக்கெட் புக் பண்ண சொல்லியிருக்கேன், போய்டும்.
ஓகே.
சரி, thank you.
இப்போ விடாமுயற்சி அஜித் படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ அஜித் சார் படம் நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு வெயிட்டிங் பண்றீங்க?
நல்லா இருக்குண்ணா படம், வெயிட்டிங் நல்லா இருக்கு.
ஏன்னா சிவா டைரக்டர் வேற.
ஆமாம்.
எப்படி எதிர்பார்க்குறீங்க?
எதிர்பார்க்குறேன்னா நல்லா பண்ணுறாங்க, நல்லா படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? வந்தா ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் டே போவீங்களா?
ஆ, போவேண்ணா.
சரி, ஓகே. தேட்டரில் போய்
ஆ, அவர் அஜித் வெறியன் அவர்.
நான் இப்போ அஜித் படம் தலை படம் ரிலீஸ் ஆக போகுது, விடாமுயற்சி. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க, எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க?
நல்லா இருக்குண்ணா, பார்க்க பிடிக்கணும்ண்ணா, பிடிக்கணும்.
பிடிக்கும்.
ஆ, பார்க்க பிடிக்கும்.
நீங்கள் யார் ரசிகர்ண்ணா?
அது அஜித் ரசிகர் தான்.
அஜித் ரசிகர். ரசிகர் மன்றத்தை வேற கழிச்சிட்டாங்கிறாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு?
இல்லை, அதெல்லாம் ரசிகர் தான், அஜித் ரசிகர் தான். அஜித் படம் பார்க்க பிடிக்கும், அஜித் தான் பிடிக்கும்.
அஜித் தான் பிடிக்கும். வந்தா ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் டே தேட்டரில் பார்ப்பீங்க?
பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். தேட்டரில் பார்ப்போம், பார்க்க பிடிக்கும்.
பார்க்க பிடிக்கும்.
படம் வந்து தீபாவளிக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. பயங்கர எதிர்பார்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக அஜித்துக்கு அமையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக.
கண்டிப்பாக அமையும்.
கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் டே போவீங்களா?
கண்டிப்பாக ஷூராக போவோம்.
கண்டிப்பாக ஷோராக.
ஷூராக போவோம்.
ஏன்னா இப்போ தலைக்கு இது வந்து இது சிவா வச்சு எடுக்கிறாப்புல.
ஆ.
எப்படி எதிர்பார்க்குறீங்க?
சிவா என்ன சொல்கிறதுன்னு தெரியல, படம் வந்தால் தெரியும். படம் அதை பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் நாள் ஓகே. இப்போ அஜித் படம் விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுது.
ஆமாம்.
அதோட எதிர்பார்ப்பு எப்படி எதிர்பார்க்குறீங்க?
அஜித் படம் எதிர்பார்ப்பு நம்ம வெயிட்டிங்கில் தான் இருக்கும். அந்த படம் வந்துச்சுன்னா ஒரு தம்சம் கட்டுறது ஐடியா. தம்சம் கட்டுறது தான். ஃப்ளெக்ஸு ஆடுதுலேயே ஃப்ளெக்ஸு தேட்டர் வாசலில் வைக்கிறது இல்லை, ஆடுதுலேயே வைக்கிறதா பிளான். விடாமுயற்சிக்கு ரொம்ப வெயிட்டிங்கில் தான் இருக்கும்.
இப்போ சிவா வேற ரிலீஸ் ஆகுது இப்போ விடாமுயற்சி படம், தலை படம். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க?
தலைனாவே நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம் தலை படத்தை.
கேமரா பார்த்து பேசுங்க.
தலைனாவே நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நான் தலை படம்னா ரொம்ப விரும்பி பார்ப்பேன், எல்லா படமும் பார்த்துருவோம்.
அஜித்தில் பிடிச்ச படம் என்ன படம்னா?
எனக்கு அந்த தங்கச்சி சீனு நிறையா நிறையா படம் தங்கச்சியை ரொம்ப விரும்புகிற படம் ரொம்ப நம்ம பிடிக்கும் எனக்கு. தங்கச்சியை வந்து ரொம்ப தங்கச்சி விரும்பி நடிக்கிற படம் மங்காத்தா பிடிக்கும் எனக்கு. இன்னும்
இப்போ வந்து தேட்டரில் போய் பார்ப்பீங்களா?
நான் எல்லா தேட்டர்லாம் பார்ப்பேன் எல்லாத்தையுமே.
ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் டே ஓகே.
ஃபஸ்ட்டாக பார்த்துருவோம். ம்.
சரி.
சரி.
படம்னா எங்களுக்கு ரொம்ப
ஒரு நிமிஷமா. அஜித் படம் ரிலீஸ் ஆகுது இப்போ விடாமுயற்சி. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க?
ரொம்ப பிரம்மாண்டமாக எதிர்பார்க்குறோம். ஆனால் எங்கள் குடும்பத்தோடு தான் போய் பார்ப்போம் தேட்டரில். அதில் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் அதை வந்து அரசியலுக்கு வராமல் இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவே தொழிலாக நீடிட்டும்.
நீடிக்கட்டும். அந்த தேட்டரில் போய் கண்டிப்பாக ஆ, ஓகே.
கண்டிப்பாக பார்ப்போம் குடும்பத்தோடு.
ஸோ தலப்பா அஜித் படம் ரிலீஸ் ஆகுது விடாமுயற்சி, அதோட உங்களோட கருத்து, கோரிக்கை?
நல்லா ஓடணும், நல்லா படம் இருக்கும், நல்லா கதை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கும். என்ன பெஸ்ட் ஆஃப் லக்.
சிவா டைரக்டர் வர பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க?
நான் கொஞ்சம் அல்டிமேட்டாக எதிர்பார்க்குறேன். ஓகே ஜி.
அல்டிமேட்டாக எதிர்பார்க்குறீங்க. வந்தால் ஃபர்ஸ்ட் நாள் தேட்டரில் பார்ப்பீங்களா?
கண்டிப்பாக ஃபஸ்ட் ஷோ பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் நீங்கள் அஜித் பண்ண?
நான் விஜய் ஃபேனு, இருந்தாலும் அஜித் பார்ப்பேன்.
அஜித் படம் பார்ப்பேன்.
ஆ, ஓகே.
சரி ப்ரோ, ஓகே.
ஆ.